Hello everyone, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கான டாபிக் வந்துட்டு இந்த ஒரு நபர் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வராங்க. ஸோ என்ன ஒரு செய்தி அண்ட் அந்த நபர் யாரா இருக்க வாய்ப்புகள் இருக்கும் பார்க்கலாம். மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இன்னைக்கு பிங்க் கலர் தீம் தான் வச்சிருக்கேன். ஸோ இந்த pink colour, baby pink, this one. Pile number two pink colour candle. Pile number three இந்த pink colour pen. Okay, so இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு பிங்க் தீம் தான் வச்சுருக்கேன். So more than one pile தாராளமாக பார்க்கலாம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்பரை. டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யார் இந்த நபர், என்ன ஒரு மெசேஜ்? ஓகே, பார்ப்போம். Okay, so good luck charm. What a good luck. Ten of Pentacles. Pile number one பொறுத்த வரைக்கும் சி இது வந்து I think pile number ஒன்க்கு வந்துட்டு டைம் is very குட்னு சொல்லுவேன். Because எடுத்த உடனே குட் லக் சாமோட வைப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு சி இந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி வந்துட்டு either from your ப்ரொஃபஷனல் சைடுன்னு சொல்லலாம் யாரோ ஒருத்தவங்க. Because வந்துட்டு I could see that money flow ஈஸியாக வர மாதிரி இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைய பொருட்கள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த டைமில் எஸ்பெஷலி வந்துட்டு உங்களுக்கு ஒரு இவ்வளோ நாளாக கெரியரில் சேலஞ்சஸ் இருந்துச்சு, பண பிரச்சனைகள் இருந்துச்சு, ஆசைப்பட்டது எதுவுமே வாங்க முடியாமல் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம்ஸில் இருந்தீங்க அப்படின்னா ஸோ இனிமேல் வந்துட்டு நிறைய ஈஸியாக நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்க முடியும், ஷாப்பிங் நிறையா பண்ண முடியும். ஸோ வீட்டில் வந்துட்டு பொருட்கள் செய்யறதுக்கான ஒரு டைமிங் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு மோர் ஆஃப் ஷாப்பிங் தான் நிறைய எனக்கு தெரியுது. அண்ட் இது வந்து என்ன அப்படின்னா இட்ஸ் ஒரு ஒரு சில பேருக்கு ஆல்ரெடி இது ஸ்டார்ட் ஆகியிருக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு சில பேருக்கு இனிமேல் வந்துட்டு இருக்கும். ஸோ நிறைய கவலைகள் இருந்திருக்கும் இல்லையா உங்களுக்கு, ஒரு ஆசைப்பட்ட பொருளை வாங்க முடியல, ஒரு ரொம்ப வந்து ஏக்கத்தோடலாம் நிறைய இருந்திருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்துட்டு மாற ஆரம்பிக்குது. அண்ட் ஆல்சோ வந்துட்டு பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் வெரி குட் அட்ராக்டிவ் பவர் உங்களை நோக்கி இருக்கு இந்த டைம்ல. எஸ்பெஷலி பாத்தீங்க அப்படின்னா ஒரு நியூ சர்க்கிள், உங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்க, ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கான ஒரு வைப் வந்துட்டு இருக்கு. Okay, so stay positive and also connect more with people. So பீப்புளோட அதிகமாக வந்துட்டு கனெக்டும் பண்ண சொல்றாங்க. ஸோ வந்துட்டு you can expect like ஒரு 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 குட் நியூ பாண்டிங் உருவாகிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு குட் நியூ ஃப்ரெண்ட்ஷிப், இல்லைன்னா வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமான ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு பாண்டிங், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ இந்த மாதிரியான ஒரு பாண்டிங்க்கும் வந்துட்டு நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி வந்துட்டு இது எல்லாமே உங்களோட ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும்னு சொல்லலாம். ஓகே, சி இது வந்து டெஃபினெட்லி வந்துட்டு it is a message from someone உங்களோட ப்ரொஃபஷனல் சைடில் இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா சம்மோன் உங்களோட நியூவா உங்க லைஃப்ல ஆட் ஆனவங்கன்னு கூட சொல்லலாம். இந்த பர்சன் வந்துட்டு உங்க பாஸ்ட்ல இருந்திருக்க வாய்ப்புகள் கம்மி, இருந்திருக்க வாய்ப்புகளே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஒரு நியூவா ரீசன்ட் டைம்ஸ்ல ஆட் ஆன நபரா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இன்டைரக்ட் குட் நியூஸுங்கிறதே வந்துட்டு இதாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு நிறையவே. Okay, so I got this two card, நான் அது ரெண்டுமே எடுத்துக்கிறேன். I got this Venus and Leo energy, ரெண்டும் very powerful. Venus and Leo எனர்ஜிங்கிறது very very powerful, you know. So more of love and more of strength and courage. I think வந்துட்டு பைல் நம்பர் ஒன்னோட மிகப்பெரிய ஒரு theme for upcoming days, especially two thousand twenty சிக்ஸோட மிகப்பெரிய தீமே இதாக கூட இருக்கலாம். Strength, courage like a Leo lion and பியூட்டிஃபுல்லான ஒரு அட்ராக்டிவ் அண்ட் லவ், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியும் வந்துட்டு ஈக்குவலி ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி இருக்கு. உங்களோட ஒரு மோட்டோவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு தீம் செட் பண்ணிருப்பீங்கல்ல, லைக் என்னோட கோல் இதுதான், இதுதான் அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல இது கண்டிப்பா ஆட் ஆக வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆல்சோ இது வந்து நீங்க இதுக்காக டெவலப் பண்ணுவீங்க. அண்ட் இதுக்கு இந்த ஒரு குவாலிட்டிஸ் உங்களுக்குள்ள வர்றதுக்கு பீப்புள் ஹெல்ப் பண்ணுவாங்க. You can expect new surroundings கிட்ட இருந்து அந்த வைப்ரேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த டைம் பீரியட் I think வந்து பைல் நம்பர் ஒனுக்கு it is very good news that உங்களோட அட்ராக்டிங் பவர் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இன்னும் வரக்கூடிய டேஸ்ல அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். But still at the same time வந்துட்டு நீங்க உங்களுடைய உங்களோட லைஃப் அண்ட் உங்களோட ஹெல்த் அண்ட் அந்த சேஞ்சஸ் நடக்கிறத வந்து உணரணும்னா பி இன் the present மூமெண்ட்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ரீசெண்டாக உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா யார் என்னங்கிறத பார்த்துக்கிட்டா it will be more better. Because உங்களோட ரீசன்ட் கான்டாக்ட்ஸ் அண்ட் ஆல்சோ வரக்கூடிய நியூ கான்டாக்ட்ஸ் உங்க லைஃப்லயும் சரி இனி வரக்கூடிய நாட்கள்லயும் ஒரு மேஜரான ஒரு இம்பாக்ட் வந்து கொடுக்க போறாங்க. ஒரு முக்கியமான ஒரு ரோல் அப்படின்னு கூட வந்துட்டு சொல்லலாம். ஓகே, ஸோ பயல் நம்பரை பொறுத்த வரைக்கும் this is really very good news. நீங்க பயல் நம்பர் ஒன் கமெண்ட் செக்ஷன்ல I am a lucky person and I attract my wishes in upcoming days அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த கேண்டில் பிங்க் கேண்டில் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் டூ என்ன ஒரு மெசேஜ்? ஸோ யார் அந்த நபர் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வராங்க, என்ன ஒரு நல்ல செய்தியா இருக்க வாய்ப்பு இருக்கு?
So pile number two பொறுத்த வரைக்கும் சி இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்பெஷலி வரக்கூடிய நாட்கள்லையும் சரி more and more of healing அப்படிங்கிறது தேவை. அதாவது ரெஸ்ட்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ வந்துட்டு ப்ரையாரிட்டிஸ் மாற்றங்கள் நிறைய தெரியும். இன்ஃபேக்ட் ஒரு சில பேருக்கு கூட ஓகே நம்ம ரொம்ப ஒரு ஒரு ரியலைசேஷனே வந்திருக்கும் ரீசன்ட் டைம்ஸ்ல, ரொம்ப ஓவரா எஃபோர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கோம், தானா அட்ராக்ட் பண்ணணும், பட் ஆனா நம்ம ரொம்ப எஃபோர்ட்ஸ் போட்டு நம்மளை நம்மளே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு மோர் ஆஃப் ஹீலிங் தெரியுது வரக்கூடிய நாட்கள்ல. Especially next year is a complete healing இயர்னு தான் சொல்லணும் ஃபார் பைல் நம்பர் டூக்கு. அண்ட் வந்து இந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்ல ஒரு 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 not good ஃபேஸ்ல இருந்திருக்க வாய்ப்பு, அதாவது இவங்க ஒரு நல்ல ஃபேஸ்ல உங்க லைஃப்ல இருந்திருக்க மாட்டாங்க, உங்களை அவாய்ட் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்கும். எஸ்பெஷலி இந்த நபர் வந்து உங்களை ஒரு காம்படிட்டரா நினைச்சு உங்களை அவாய்ட் பண்ணி உங்களை பர்பஸ்ஃபுல்லா இன்சல்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஹர்ட் பண்ண நபராக தான் இருக்க வாய்ப்புகள் அதிகம். பட் வந்துட்டு இந்த டைம்ல அவங்க ரிக்ரெட் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் see this two thousand twenty six and வரக்கூடிய அப்கமிங் டேஸ்லயும் சரி மந்த்லயும் உங்களோட எனர்ஜி இப்படி தான் இருக்கும். Like more of self love, more of அந்த ஒரு க்ளோ, அதுதான் வந்துட்டு அதிகமா வந்துட்டு தெரியுது ஃபார் பைல் நம்பர் டூக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு உங்களை சுத்தி இருக்கிற உங்களை அவாய்ட் பண்ண நிறைய பேரை இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இன்ஃபேக்ட் வந்துட்டு அந்த அந்த பர்சன் வந்து உங்க கூட சேரணுங்கிறதே நீங்க ஒரு விஷஸா வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு குட் நியூஸா தான் வரும், பாசிபிள் இருக்கு. ஓகே, அண்ட் ஆல்சோ வந்துட்டு உங்களுக்கு ஒரு மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதிர்பார்க்கலாம். மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ங்கிறது உங்களுடைய லைஃப்லயும் சரி எஸ்பெஷலி கோல் விஷயத்துலயும் மாற்றங்கள் வரும், கண்டிப்பா மாற்றங்கள் வரும். பைல் நம்பர் டூக்கு இப்போ இதுதான் இந்த ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள்ல வேற ஒரு வேலைகள் இல்ல வேற ஒரு ஐடியாஸ் ஆல்சோ வரும், அதையும் நீங்க ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கும். Something related to fashion, textile அந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி எம்ப்ராய்டரி அந்த மாதிரி விஷயங்கள்ல கூட இன்ட்ரெஸ்ட் இருக்கிற நபரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு அது அதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்துட்டு கிடைக்க வரும். ஸோ ஒரு சில பேர் வந்துட்டு இந்த பியூட்டி ஃபேஷன் வேர்ல்டுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் சான்சஸ் நிறையவே இருக்கு. பட் அந்த ஒரு ஐடியாஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகியிருக்கு அப்படின்னா டெஃபினெட்லி வந்துட்டு கண்டினியூ ஆகும். ஓகே, ஸோ ஒரு ஸ்லோவா இல்லை ஸ்லோவா இருக்கும் ப்ராசஸ் பிகினிங்ல, பட் திடீர்னு வந்துட்டு அந்த வாய்ப்பு கிடைச்சு லைஃப் will different turn வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நீங்க கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு வேலைகள் வந்துட்டு இனி வரக்கூடிய நாட்கள்லயும் சரி எஸ்பெஷலி அடுத்த வருஷங்கள்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச வேலைகள், மனசு திருப்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய வேலைகள் வந்துட்டு நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. And life will be more peaceful. ஓகேங்களா? அண்ட் பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு அந்த நபர் ஏற்படுத்தின காயங்கள் இன்னும் வந்துட்டு உங்க மனசுல தான் இருக்கு. அன்னைக்கு வந்து நான் அவ்வளோ லவ் கொடுத்தேன், ஆனா எனக்கு அவங்க ஹர்ட் பண்ணதுல என்னால் இன்னும் மறக்க முடியல. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெயின்ஃபுல் மொமெண்ட்ஸ் உங்களுக்குள்ளார இன்னும் இருக்கு அப்படின்னா அந்த நபர் உங்களுக்கு எய்தர் டைரக்ட்லி நேரடியா இல்ல மறைமுகமா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. அவங்க பண்ணது தப்புன்னு உணர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு நிறையவே. அண்ட் ஆல்சோ நீங்க உங்க மனசுக்குள்ளார ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க அந்த நபரை பத்தி சொல்றதுக்கு அப்படின்னா, இது வரைக்கும் எனக்கு சான்ஸ் கிடைக்கல, அது நான் வெளியில சொல்லிட்டேன்னா என் மனசு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் yes, the answer is yes. கண்டிப்பா வந்துட்டு அதுக்கான சான்சஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ ரொம்ப வெயிட் பண்ணியாச்சு இல்லையா? ரொம்ப அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு பல போராட்டம், பல பொறுமைகள் இருந்தாச்சு. ஸோ அதுக்கான ஒரு பலன் தான் வந்துட்டு இந்த டைம்ல வருது. This comes as a very good news. ஓகேங்களா? பைல் நம்பர் டூக்கு. அண்ட் அந்த நபர் someone very close to, உங்க பாஸ்ட்ல ரொம்ப க்ளோஸ்டா இருந்திருக்கலாம். நீங்க மாறத்துக்குமே அவங்க ஒரு காரணமா இருந்திருக்கலாம். அவங்க கொடுத்த அந்த காயங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கவும் வாய்ப்பு இருக்கு. Okay, so that's all for pile number two. Pile number two, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am healed and I receive this good news அப்படிங்கிறத டைப் பண்ணி உங்களோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யார் அந்த நபர், என்ன ஒரு மெசேஜ் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க? What is that good news? Okay, இது ஜம்ப் ஆகி விழுந்த நேரம் I take this. Patience. Pile number three. So pile number three I think very good நியூஸாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. See, இந்த நபர் வந்துட்டு உங்களோட லைஃப்ல கரண்ட்லி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ I think வந்து நீங்க வரக்கூடிய நாட்கள் எங்கேயோ ஒரு லாங் டூர் போக வாய்ப்பு இருக்கு. அண்ட் இந்த person will arrange that. And also வந்துட்டு லைஃப்ல ஒரு சில கோல்ஸ் அண்ட் விஷஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இந்த நபர் ஹெல்ப்பா இருப்பாங்க. திஸ் நபர் வந்துட்டு உங்களோட ஏஜ் ஃபேக்டர் இல்லை உங்களோட வயசு கம்மியா இருக்கதான் வாய்ப்பு இருக்கு. ஓகே, கரண்ட்லி உங்க லைஃப்ல இருப்பாங்க. ஆனா வந்து இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பைல் நம்பர் த்ரீக்கு இந்த நபர் தானா அப்படின்னு உங்களுக்கே தெரியாதபடி இருக்கும். சி, ஒரு ஒரு ஹிடன் லவ் எனர்ஜி வந்துட்டு எனக்கு தெரியுது இந்த இடத்துல. நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு யோசிக்காம இருக்கிற மாதிரி இருக்கு. லைக் நீங்க ரொம்ப I think pile number three over thinking பண்ணிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஃபோக்கஸ்டா இருக்க மாதிரி இருக்கு. ஒரே கோல் நோக்கி தான் உங்க கவனம் இருக்குதே தவிர நிறைய விஷயங்களை வந்துட்டு இப்ப மிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அண்ட் ஆல்சோ சம்வேர் பாஸ்ட் இல்ல இழந்த விஷயங்களை மட்டுமே நீங்க கவனிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எஸ், நீங்க அந்த இதை மிஸ் பண்றீங்க. நிறைய நல்ல விஷயங்களை இப்ப கரண்ட்லி மிஸ் பண்றீங்க. சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடியதா தான் நடந்துட்டு இருக்கு. பட் அதான் நீங்க கவனிக்காம இருக்கீங்க. So that is a point. And also இந்த நபர் வந்துட்டு இவங்களா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இருக்கும். Because அவங்க உங்களுக்கு உங்க மேல வச்சிருக்கிற அந்த கேரிங், அந்த பாசத்தை இன்னும் நீங்க நோட் பண்ணாம இருக்கீங்க. Because pile number one sorry pile number த்ரீயோட கவனங்கள் ஃபுல்லாமே கரண்ட்லி நெகட்டிவை நோக்கி தான் இருக்கு. ஏன் இப்படி நடந்துச்சு, வை, எனக்கு மட்டும் ஏன், இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடதான் தேடிட்டு தான் அதிகமா இருக்கீங்களே தவிர நல்ல விஷயங்கள் பக்கம் கவனங்கள் கம்மியா இருக்கு. ஓகே, பட் ஆனா இந்த நபர் வந்து உங்களுக்கு there is a chance that நீங்க நிறைய டிராவல் பண்றதுக்கும் புது எக்ஸ்பீரியன்சஸ், புது அனுபவங்கள் வந்துட்டு வரத்துக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு லாங் டூர் எதிர்பார்க்கலாம். அதுவுமே நீங்க ஆசைப்பட்ட ஒரு இடமா கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் எனக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு லைஃப், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நான்லாம் லீட் பண்ணுவேன்னு எனக்கு வந்துட்டு தோணவே இல்லை, அது ஒரு ஃபேண்டசி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை ரியல் லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த நபரோட உதவி மூலியமா. You can expect two thousand twenty சிக்ஸ்லேயே expect பண்ணலாமே இதை, ஓகேவா? பட் ஆனா வந்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய சைன்ஸ் அண்ட் சிக்னலை இன்னும் கவனிக்காம இருக்கீங்கிறது தான் பாயிண்டா இருக்கு பைல் நம்பர் த்ரீக்கு. ஆல்ரெடி ஒரு நல்ல ஃபேஸை நோக்கி வரீங்க, பட் ஆனா உங்க மைண்ட் இன்னும் வரல. Okay, so be careful in that. And also வந்துட்டு see இந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நான் சொன்னதுதான், ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறதுக்கு ஒரு ரீசன். ஓகே, ஸோ Pile number three, first of all வந்துட்டு இந்த ஒரு good news, இந்த ஒரு நல்ல விஷயங்களை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ட்ரஸ்ட் is more important, பாசிட்டிவா இருக்கிறது இம்பார்ட்டன்ட், அண்ட் ஆல்சோ உங்களுடைய குட் குவாலிட்டிஸை டெவலப் பண்றது important. So be in the present moment, ஓகேங்களா? ஸோ இந்த இந்த நெகட்டிவான விஷயங்கள் மேல கவனங்கள் ஸ்டாப் பண்ணுங்க. டூ மச் ஆஃப் கொஷின்ஸ் வந்துட்டு வேணாம். ஏன், எதுக்கு, எப்படி, இந்த கேள்விகளுக்கான பதில் தெரியணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நல்ல விஷயங்களை என்ஜாய் பண்ண முடியாது. Okay, so pile number three, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I release all the negative feelings, I attract good things அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So மூணு பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. இது எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.